Praise Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. BE STRONG. தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் திடன் கொண்டு எழும்பச் செய்வாராக. திடன் கொள்ளுங்கள், திடன் கொள்ளுங்கள். உடைய சூழ்நிலைகள் எதுவாயினும் தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாய் உங்களோடு இருந்து, உங்களோடு இருந்து உங்களை கட்டுவித்து ஆண்டவர் நடத்துவார். தேவஜனமே, இந்த நாளிலும் கூட நெகேமியாவின் புஸ்தகத்திலே 4ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே வாசிக்கிறோம். நாங்கள் அலங்கத்தை கட்டுகிற செய்தியை சன்பல்லாத் கேட்டபோது அவன் கோபித்து எரிச்சலடைந்து யூதரை சக்கந்தம் பண்ணி என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆம் தேவஜனமே, அலங்கத்தை கட்டுகிற செய்தியை சன்பல்லாத் கேட்டபோது, நம்முடைய வாழ்க்கையில் அலங்கங்கள் கட்டப்படும் பொழுது, நம்முடைய வாழ்க்கை கட்டப்படும் பொழுது, நமக்கு உண்டான ஆசீர்வாதங்கள் கட்டப்படும் பொழுது, அநேக நேரங்களிலே பிசாசு அதற்கு எதிரிடையாக அவன் வந்து நிற்பான். அதை தடை செய்வதற்காக வந்து நிற்பான். அதை அழித்து போடும்படியாக பல திட்டங்களை அவன் கொண்டு வருவான். இங்கே நாம் வாசிக்கும் பொழுது அங்கே கர்த்தருடைய அலங்கம் கட்டப்பட வேண்டும். அலங்கம் கட்டப்படுவதற்கு எதிரான காரியத்தை சன்பல்லாத்தும் தொபியாவும் ஏற்படுத்துகிறதை நாம் பார்க்க முடியும். இப்போ கட்ட நினைக்கிற காரியங்களை கேள்விப்படுகிற நேரத்திலே அவன் எரிச்சல் அடைகிறதை பார்க்க முடியும். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நீங்கள் வளரும் பொழுது, ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ச்சி அடையும் பொழுது, அநேகர் உங்களை குறித்து எரிச்சல் அடைவதற்கு அநேக வாய்ப்புகள் உண்டு. அநேகர் உங்களை குறித்து எரிச்சல் அடைவார்கள். இங்கே நாம் பார்க்கும் பொழுது அவன் கோபித்து எரிச்சல் அடைந்து என்று சொல்லி பார்க்கிறோம். அவன் கோபித்து எரிச்சல் அடைந்தான். அங்கே மீண்டும் நீங்கள் வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது அம்மோனியனாகிய தொபியா அவன் பக்கத்தில் நின்று, அவர்கள் கட்டினாலும் என்ன, கட்டினாலும் என்ன, ஒரு நரி ஏறி போனால் அவருடைய கல் மதில் இடிந்து போகும் என்றான். இப்போ எந்த அளவுக்கு தேவ பிள்ளைகள் மேலே ஒரு வெறி, அவன் அழியணும், அவன் கட்டினது இடிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி காணப்படுகிறதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு நம்முடைய ஆவிக்குரிய அலங்கங்கள், நம்முடைய உலக பிரகாரமான அலங்கங்கள் கட்டப்பட நாம் நினைக்கும் பொழுது இப்படிப்பட்டதான சன்பல்லாத்தும் தொபியாக்களும் விரோதமாய் ஆலோசனை பண்ணி திட்டம் பண்ணி கோபித்து எரிச்சல் அடைந்து நம்மை அழிக்க அவர்கள் வகை தேடுகிறதை நாம் பார்க்க முடியும். மீண்டும் நாம் வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் அலங்கத்தை கட்டுவதை எப்படியாவது தடை செய்ய வேண்டும் என்பதே அவர்களுடைய எண்ணமாய் இருந்ததை நாம் பார்க்கிறோம். அவர்களுடைய எண்ணமாய் இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் கட்டுகிற அலங்கம், நாம் கட்டுகிற ஆலயம், நாம் கட்டுகிறதான எந்த ஒரு காரியங்களையும் தடை செய்வதற்கு பிசாசானவன் பல விதங்களிலே அவன் முயற்சி செய்கிறான். பல விதங்களிலே அவன் நமக்கு விரோதமாய் எழும்பி வருகிறான். அப்போ எழும்புகிறதான எல்லா கிரியைகளையும் கர்த்தர் வேறறுத்து போடுவார். தேவஜனமே, தைரியத்தோடு கூட உடைய தொழிலை கட்ட போறீங்களா? தைரியத்தோடு கூட கட்டுங்க. வேலையை கட்ட போறீங்களா? தைரியத்தோடு கூட கட்டுங்க. ஆலயத்தை கட்ட போறீங்களா? தைரியத்தோடு கூட கட்டுங்க. ஆவிக்குரிய வாழ்க்கை கட்ட போறீங்களா? தைரியத்தோடு கூட கட்டுங்க. ஜெப நேரத்தை கட்ட போறீங்களா? தைரியத்தோடு கட்டுங்க. வசனம் சொல்கிறது, அலங்கத்தை கட்டுகிற செய்தி, இப்படிப்பட்ட செய்திகள் காணப்படும் பொழுது பிசாசு முதல்ல உங்களை எதிர்க்க வந்து நின்றுவான். உங்களை கவிழ்த்து விடுவதற்கு அவன் வந்து நின்றுவான். இடம் கொடுத்துறாதீங்க, இடம் கொடுத்துறாதீங்க, எங்கள் தேவனே என்று சொல்லி அவர்கள் தேவனை நோக்கி பார்க்கிறதை நாம் பார்க்க முடியும். நாங்கள் அலங்கத்தை கட்டி வந்தோம் என்று சொல்லி அவர்கள் சொல்லுகிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். அப்போ இன்றைக்கு நாம் பார்க்க வேண்டியது தேவனை நோக்கி பார்த்து நாம் நம்முடைய அலங்கத்தை கட்டுவதற்கு முழுவதுமாய் ஒப்பு கொடுப்போமானால் உங்கள் கையிருப்புகளை, உங்களுடைய பிஸ்னஸை, உங்களுடைய வேலையின் காரியங்களை, உங்களுடைய குடும்பத்தை, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை, அலங்கத்தை தேவனாகிய கர்த்தர் அவர் கட்டுவார், கட்டி ஆசீர்வதிப்பார், நிலை நிறுத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கர்த்தர் அலங்கத்தை கட்டுவீராக. இடிக்கப்பட்ட அலங்கங்கள் இயேசுவின் நாமத்தினாலே கட்டப்படுவதாக. இதை கட்டுகிறதான செய்தியை கேள்விப்படுகிற சன்பல்லாத் தொபியாக்கள் எழும்பி வருவதுண்டு, எரிச்சல் அடைவதுண்டு, கோபப்படுவதுண்டு. அவருடைய கண்களுக்கு விலக்கி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ பிள்ளையே, வாழ்க்கையில் சில காரியங்களை நீங்கள் கட்ட நினைக்கும் போது பல விதத்தில் பிசாசு எழும்பி வருவான். பல விதத்தில் நம்மளை நாசம் பண்ண நினைப்பான். இடம் கொடுத்துறாதீங்க. நீங்கள் கட்டுகிறத கட்டுங்க. அவன் எரிச்சல் அடைந்தாலும் கோபம் அடைந்தாலும் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். God bless you.